மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு கோவை எஸ்எல்வி மருத்துவமனையில் இந்த மாதம் முழுவதும் மார்பக புற்றுநோய் தொடர்பாக இலவச பரிசோதனைகளும் சலுகை கட்டணத்தில் சிகிச்சையும் வழங்க உள்ளதாக மருத்துவமனை நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அக்டோபர் மாதம் முழுவதும் பிங்க் மாதம் என மார்பக புற்றுநோய் குறித்த பிரச்சாரங்கள் செய்யப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை நஞ்சுண்டாபுரம் பகுதியில் உள்ள எஸ்எல்வி மருத்துவமனையில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இதுகுறித்து எஸ்எல்வி மருத்துவமனையின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணரும் தமிழ்நாடு புற்றுநோய் அறுவை சிகிச்சை சங்கத்தின் தலைவருமான மருத்துவர் சுரேஷ் வெங்கடாச்சலம் செய்தியாளர்களிடம் பேசினார். எஸ்எல்வி மருத்துவமனையில் தொடக்க காலத்தில் இருந்து எல்லா வருடமும் தொடர்ந்து செப்டம்பர் மாதத்தில் ரோஸ் தினத்தையும் அக்டோபர் மாதத்தில் பிங்க் மாதமாகவும் நடத்தி வருவதாக தெரிவித்த அவர், மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வுகளை தொடர்ந்து நடத்தி வருவதாக தெரிவித்தார். ஆரம்ப நிலையிலேயே மார்பக புற்றுநோயை கண்டறிந்தால் சிகிச்சையின் வாயிலாக முழுவதுமாக குணப்படுத்த முடியும் என கூறிய அவர், ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் ஒவ்வொரு மாதமும் தங்களது மார்புகளை சுய பரிசோதனை செய்து கொள்வது அவசியம் எனவும், ஆண்டுதோறும் மருத்துவ பரிசோதனைகள் மெமோகிராம் எனும் மார்பக ஸ்கேன் செய்து கொள்வது அவசியம் என தெரிவித்தார். தற்போது பல்வேறு மருத்துவத்துறையின் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிகளால் மார்பக புற்றுநோய் கட்டியை ஆரம்பத்திலேயே கண்டறிந்தால் மார்பகத்தை முழுவதும் அகற்றாமல் புற்றுநோய் கட்டியை மட்டும் அகற்றி எளிதாக அறுவை சிகிச்சை செய்ய இயலும் என தெரிவித்தார். குறிப்பாக எங்களது எஸ்எல்வி மருத்துவமனையில் நவீன ஆன்கோபிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை முறையில் மார்பக புற்றுநோய்க்காக மார்பகம் அகற்றுவதை முற்றிலுமாக தவிர்ப்பதாக கூறினார். இந்த சந்திப்பின் போது மருத்துவமனையின் பொது மருத்துவர் அபீஸ் உடனிருந்தார்.
இந்த அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக சர்வதேச அளவில் இது கொண்டாடப்படுகிறது. இந்தியாவிலும் தமிழகத்திலும் பல மருத்துவமனைகள் இந்த பிங்க் அக்டோபர், பிங்க் ரிப்பன் என்ற நிறத்தை கொண்டு மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வுக்காக இந்த நிகழ்ச்சிகள் நிகழ் செய்யப்படுகிறது. ஏன் மார்பக புற்றுணர்வு பற்றி விழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும்? எத்தனையோ ஊடகங்கள் மூல மூலமாக மார்பக புற்றுநோயை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் அது தமிழகத்தின், இந்தியாவின் கடைக்கோடி மக்களுக்கு செல்கிறதா என்றால் சந்தேகமே. கிராமப்புறங்களிலே இதற்கான விழிப்புணர்வு குறைவாகவே காணப்படுகிறது. ஆனால் பிரச்சனை நகர்ப்புறங்களிலே பொதுமக்கள் மார்பக புற்றுநோய் இருப்பது தெரிந்தவுடன் வலைத்தளத்திலே சென்று செய்திகளை சேகரித்து தன்னையும் குழப்பி மருத்துவர்களை மிகுந்த தொந்தரவும் செய்கிறார்கள். அப்படி ஒன்றும் நடக்கிறது. ஆக இந்த புற்றுநோய் விழிப்புணர்வு இந்த மாதத்திலே ஆரம்ப நிலையில் கண்டறிந்தால் புற்றுநோயை முற்றிலுமாக குணப்படுத்தி விடலாம். ஆனால் ஆரம்ப நிலையில் எப்படி புற்றுநோயை கண்டுபிடிப்பது? அதுக்காக த்ரீ ப்ராங் மெத்தட், மும்முனை என்ற ஒரு முறை உள்ளது. ஒவ்வொரு மாதமும் அந்த பெண்மணி மார்பகத்தை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும், குளிக்கும்போதோ அல்லது கண்ணாடிக்கு முன்போ. இரண்டாவதாக வருடம் ஒரு முறை தன்னுடைய மருத்துவரிடம் சென்று மார்பகத்தை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக வருடம் ஒரு முறை மெமோகிராம். இதுவெல்லாம் ஐம்பது வயதுக்கு மேல். ஆனால் தங்களுடைய இல்லத்தில், தங்களுடைய வீட்டில் இரத்த சம்பந்தப்பட்ட உறவு யாராவது ஒருவருக்கு புற்றுநோய் ஏற்பட்டால் இந்த மூன்று முனை புற்றுநோயை க ஆரம்ப நிலையில் கண்டறியும் முறையை நாற்பது வயதிலிருந்து தொடங்க வேண்டும்.
ஓ சரி, புற்றுநோய் வந்துவிட்டால், மார்பக புற்றுநோய் வந்தால் என்ன செய்ய? ஆரம்பத்தில் கண்டறிந்தால் முற்றிலும் குணம் என்பது உறுதி, பூரண குணம் அடையலாம். ஆரம்பத்தில் கண்டறிந்தால் மார்பகத்தை அகற்ற வேண்டிய அவசியமில்லை, கட்டியை மட்டும் அகற்றினால் போதும். அதற்காக எஸ்எல்வி மருத்துவமனை ஆன்கோபிளாஸ்டிக் சர்ஜிக்கல் என்ற ஒரு முறை இருக்கிறது. Type one, type two, type three என்று அதிநவீன சிகிச்சை மூலம் அந்த கட்டியை மட்டும் அகற்றி மார்பகத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். இதற்கு ஆங்கிலத்தில் பிரஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி என்று பெயர். ஒருவேளை மார்பகத்தை அகற்ற வேண்டுமென்றால் என்ன செய்வது? மார்பகத்தை அகற்ற வேண்டுமென்றால் அகற்றிய பின்பு அடிவயிற்றிலிருந்து அனைவருக்கும் அந்த கொழுப்பு சதை இருக்கும், அதை மட்டும் தனியாக எடுத்து ஒரு மார்பகம் போன்ற ஒரு உருவத்தை உருவாக்கி அந்த தனிப்பட்ட நபருக்கு மன உளைச்சலுக்கு ஆகாமல் காப்பாற்றலாம். இவையெல்லாம் முதலில் கிடையாது. இந்த நவீன சிகிச்சை ஒன்றும் அதிக செலவும் ஆகாது. மேலும் இந்த இந்த மாதம் மார்பு உணர்வு மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக இருப்பதால் மார்பக கட்டி சம்பந்தப்பட்ட அனைத்துக்குமே கட்டணமில்லா ஆலோசனை வழங்கப்படும். அதுபோல் பரிசோதனைகளும் சலுகை விலையிலும் அறுவை சிகிச்சையிலும் சலுகை விலையிலும் செய்யப்படும் என்பதை நாங்கள் பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மார்பக புற்றுநோய் வந்த பின் மருத்துவர் சொற்படி நடந்தால் ஆக அநேகமாக ஆரம்ப நிலை புற்றுநோய் குணப்படுத்தப்படலாம் என்ற செய்தி.